எஸ்ஐஆர் குறித்த வழக்கு இப்பொழுது உச்சநீதிமன்றத்தில் வாத பிரதிவாதங்கள் போய்கிட்டு இருக்குது.
ஆ
மேபி நம்ம இந்த வீடியோ முடிக்கிறதுக்குள்ள அது என்ன தீர்ப்புங்கிறது வந்துடும். அதை குறித்து இன்னொரு வீடியோ பார்ப்போம். ஆனால் இந்த எஸ்ஐஆர் குறித்து தாவேக்காக்கு என்ன புரிதல் இருக்குது?
அவங்க தான் எதிர்க்கிறாங்க போலயே.
இல்லை, அது ஒரு சைடு இருக்கட்டும்.
ஆ எதிர்த்து bjp ரெண்டு வாட்டியும் திமுக எட்டு வாட்டியும் திட்டிருக்கிறாங்க.
ஆமா,
bjp எதிர்க்கிற dmk எட்டு வாட்டியும் bjp ஆதரிக்கிற அந்த எஸ்ஐஆருக்கு ரெண்டு வாட்டி திட்டி ஒரு அறிக்கை விட்டாங்கல்ல, அந்த அந்த அளவுக்கு புரிதல் இருக்கு அவங்களுக்கு.
ஒரு அது இதெல்லாம் கம்மி.
ஆ
தவெக தொண்டர்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும்ல, ஆ அதை குறித்து அதில் எந்த அளவுக்கு அவங்க வீரியமா இருக்கிறாங்க, களத்தில் அதை எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க அவங்க.
பயங்கரமா இருக்குமே. ஆ ஆ களமா?
ஆமா, பிரச்சாரம், அவங்களுடைய பிரச்சாரம் வந்து எப்படி இருக்கிறது
ஏய் அவங்க பிரச்சாரம் வந்து இதுல தான்டா இருக்கும், ரீல்ஸ் தான்டா இருக்கும் அவங்க பிரச்சாரம்.
எதுல? ஆமா, அரசியல்லாம் முன்னாடி வந்து நியூஸ் பேப்பர் படிச்சு தெரிஞ்சுக்கணும், புத்தகத்தை படிச்சு தெரிஞ்சுக்கணும், தலைவருடைய உரைகள் பேச்சுகளுக்கு. இப்போ அப்படிலாம் கிடையாது, ரீல்ஸ் தான்.
ஆ ரீல்ஸு இன்ஸ்டா இன்ஸ்டா ரீல்ஸ் தான் இன்ஸ்டன்ட்லி.
தாவேக்கோட அரசியல் ரீல்ஸ் தான். ஆமா, ஏன் ஏன்னா அவங்க தலைவர் சொல்லியிருக்கிறார், இன்ஸ்டா கிராமத்துல வாடி வாழலாம்.
என்னது?
அதனால இவங்க இன்ஸ்டாகிராமத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ஆ
அப்படி இன்ஸ்டாகிராம்ல சுத்துற இந்த தவெகவின் அரசியல் குறித்தான ஒரு சிறந்த நாலு ரீல்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம் ம் என்னடா இப்படி ஆகிவிட்ட?
ஆமா, அப்புறம் இவங்களுக்கெல்லாம் அரசியல் பேசணும்னா அப்படி.
ரீல்ஸ் அரசியல் ஆயிடுச்சு இப்ப.
ஆமா, அந்த நாலு வீடியோ என்ன, அவங்களோட அரசியல் என்னங்கிறது அந்த வீடியோ.
சொல்லுப்பா.
நான் ஓட்டர் ஐடி வந்தேண்ணா.
பேரு?
அருண்ண்ணா.
அப்பா பேரு?
Okay sir.
First டைமா?
ஆமாண்ணா.
ஒரு நிமிஷம். வரலையாப்பா உனக்கு?
கொஞ்சம் பாருங்கண்ணா.
அப்பா வந்தா வந்துருச்சுன்னு சொல்ல போறோம். உனக்கு வரலப்பா.
அண்ணா நீங்க கொஞ்சம் பாருங்கண்ணா.
ஏ தம்பி, இங்க என்னடா?
நான் ஓட்டர் ஐடி வாங்க வந்தேன், இல்லைன்றாங்கண்ணா.
அப்பா எப்படி இருக்காரு?
நல்லா இருக்காண்ணா.
அப்பா நம்ம கட்சி ஓட்டுப்பா, இன்னும் கொஞ்சம் பாருங்களா. ஏப்பா இது முதல்ல சொல்ல மாட்டியா? நம்ம கட்சி ஓட இருந்துகிட்டு. ஆ இந்தாப்பா. தம்பி, தாத்தா பழம் போட்ட மாதிரி கரெக்டா போடணும் சரியா?
எங்க அப்பா எங்க தாத்தா பண்ண தப்பு நான் பண்ண மாட்டேன். உங்களுக்கு இருக்கு. ஓட்டர் ஐடி வாங்கிட்டேன் நண்பா.
நானும் வாங்கிட்டேன் நண்பா. நானும் வாங்கிட்டேன்.
ஓட்டர் வாங்கியாச்சு நண்பா.
நானும் வாங்கிட்டேன் நண்பா.
நானும் ஓட்டர் ஐடி எடுத்துட்டேன் நண்பா.
ஓட்டர் ஐடி வாங்கிட்டேன் நண்பா.
இதுல என்ன தப்பு இருக்கு? கரெக்டாக தானே கேட்குறான். இது தவெகவுக்கு ஆதரவான வீடியோடா, இதை என்ன எடுத்துட்டு வர?
இது இதுவா உங்களுக்கு புரியுதா இல்லையா அவன் என்ன கேட்கறான்னு?
ஆமா, என்ன எதுக்கு ஓட்டு கேட்குறான்? போய் ஓட்டு கொடுன்னு கேட்குறான், தப்பா?
நோ, அவன் ஓட்டர் ஐடி கேட்கறானா?
Voter idea?
ஆ, voter I D திமுக
ah voter I D கேட்டா கொடுங்க. என்ன கொடுக்க? திமுக வேற கட்சிக்காரனா கொடுக்க மாட்டீங்க, திமுக காரனா மட்டும் தான் ஓட்டர் ஐடி கொடுப்பீங்க தானே? நல்லா டே டம்கு டப்பா நல்லா பண்றீங்கடா நீங்களா. இதான் இப்ப திட்டுறாங்கன்னா திமுக சும்மா திட்டல. ஓட்டர் ஐடி போய் ஒருத்தங்க வேற கட்சிக்காரன் கேட்டா கொடுத்தா என்ன உங்களுக்கு என்ன இதாயிடுமா? உங்களுக்கு உடம்பு குறைஞ்சு போயிடுமா?
ஓட்டர் ஐடி யார் கொடுப்பா, யார்கிட்ட வாங்கணும்?
கொடுக்குற யாரா இருந்தாலும் யாரை வேணா வாங்கிக்கலாம்டா,
நோ, யார்கிட்ட நான் அப்ளை பண்ணணும் ஓட்டர் ஐடி?
கட்சிக்காரங்கிட்ட தான் வாங்கணும்.
கட்சிக்காரன்ட்டியா?
ஆமா,
ஓட்டர் ஐடி கொடுக்கறது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா.
தேர்தல் ஆணையம் தானே கொடுக்கும் ஓட்டர் ஐடி. நீ அவனுக்கு தான் அப்ளை பண்ண, அவன் தான் உனக்கு கொடுப்பான்.
அப்படியா?
நீங்க வந்து உங்க பேர் என்னது, என் போட்டோ இது, என் சைன் இதுன்னு அட்டாச் பண்ணி ஒரு அட்ரஸ் ப்ரூஃப்லாம் வச்சு நான் இந்த நாட்டு பிரஜை தான், எனக்கு ஓட்டர் ஐடி கொடு அப்படின்னு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா அவன் பார்த்துட்டு எல்லாம் கரெக்டா இருக்கான்னு வெரிஃபை பண்ணிட்டு உங்க வீட்டுக்கே கார்டை அனுப்பிடுவான் போஸ்டல்ல.
ஆ ஆ சரி, அப்பனா அப்படிதானே வரும்.
ஆமா,
அப்ப இவன் கேட்டான்ல, உன்னை என்ன கேட்டான்? ஓட்டர் ஐடி தானே கேட்டான்ல, கேட்டான்ல.
இவன் ஓட்டர் ஐடி கொடுன்னு திமுக காரன் கேட்டுட்டு இருக்கான். ஆமா,
ஆனா உனக்கு கொடுத்தான்ல ஓட்டர் ஐடி தான் கொடுத்துருக்கான்ல. அப்ப ஓட்டர் ஐடி தான் இப்ப கேட்டான்ல, அவன் இல்லைன்னு தானே சொல்லியிருக்கணும்.
ஐயோ
ஆனா திமுக காரன் எடுத்து உனக்கு கொடுத்தான்ல, ஓட்டர் ஐடி வாங்கிக்கிறான் தானே இப்ப அர்த்தம்.
அவன் ஸ்கிரிப்டே தப்பா இருக்குண்ணா. அவன் ஐயோ அவனுக்கு வேற கிராமத்துல
அவன் கொடுத்தது என்ன அப்ப? அவன் கொடுத்தது என்ன அப்ப?
ஆக்சுவலா இப்படி எல்லா கட்சிக்காரரும் கேம்ப் போட்டு உட்கார்ந்துருப்பாங்க.
அவன் கொடுத்தது என்ன அப்ப கையில?
அது ஓட்டர் லிஸ்ட், உன் ஓட்டு இருக்கா இல்லையான்னு பாக்குற ஓட்டர் லிஸ்ட் அது எல்லா கட்சிக்காரன்ட்டையும் இருக்கும் அது.
ஓட்டு லிஸ்டா?
ஆமா,
ஐயோ, இப்ப அவன் போன் பண்ணி எல்லாத்தையும் சொன்னானே ஓட்டர் ஐடி வாங்கிட்டா, ஓட்டர் ஐடி வாங்கிட்டானு.
அதுதான் சொல்றேன்.
ஓட்டர் ஐடி இல்லையா அது?
அது தற்கூரிங்க போய் எட்டி பார்த்துட்டு இருந்திருக்காங்க ஓட்டர் லிஸ்ட்டை. ஓ நான் ஓட்டர் லிஸ்ட் நண்பா, எங்க தெருக்கு ஓட்டர் லிஸ்ட் வந்துருச்சு, அப்ப எனக்கு ஓட்டு இருக்கு நண்பா அப்படின்னு இருக்கானுங்க.
இல்லடா, எல்லாரும் இப்போ ஓட்டர் ஐடி வாங்க வாங்கிட்டாங்களா இல்லையா? ஓட்டு லிஸ்ட் தான் வாங்கிருக்காங்களா?
ஓட்டர் ஓட்டர் லிஸ்ட்டு அதுல இவனோடது இருக்கா இல்லையான்லாம் தெரியாது. அது அந்த ஓட்டர் லிஸ்ட்ல வெரிஃபை பண்ணி அந்த பூத் ஏஜென்ட் வந்து விவரமா இருக்கிற ஆளுங்கிற பட்சத்துல கேட்பாப்ல, டே உனக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சே, தற்கூரி அப்ளை பண்ணிட்டியா ஓட்டர் ஐடிக்கு அப்படின்னு.
ஆ
இல்லைண்ணா நான் அப்ளை பண்ணல, இல்லைக்கா நான் அப்ளை பண்ணல அப்படின்னா அவங்க வந்து இப்படி முகாம் மாதிரி போடுவாங்க. அதில் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் கொடுத்து இப்படி தான் ஃபில் பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மையும் ஃபில் பண்ணிட்டு நம்ம தான் கொண்டு போய் தேர்தல் ஆணையத்திட்ட கொடுக்கணும் லோக்கலில் இருக்க ஆஃபீஸில்.
ஆ
அதையும் அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது ப்ரோட்டோகால் கிடையாது. யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க தான் இண்டிவிஜுவலாக சப்மிட் பண்ணணும்.
இப்ப அவனுங்க நண்பா வாங்கிட்டேன் நண்பா அப்படின்னு சொன்னதெல்லாம் ஓட்டர் ஐடி இல்ல, ஓட்டு.
ஓட்டர் ஐடி கிடையாது. ஓட்டர் லிஸ்ட்டை போய் எட்டி பார்த்துட்டு வந்து சொல்றேன்.
ஐயோ ஐயோ, இப்படித்தானே தெரியுறாங்க.
இவங்க இவ்வளோதான் நீங்கள் அரசியல் அடி.
அதான்டா நானும் நினைச்சேன். ஏன்னா ஒரு ஓட்டர் ஐடி வாங்குறது சாதாரண விஷயம் இல்ல.
ஆமா,
நாம நினைச்சு புழிஞ்சு உட்கார்ந்து எந்திரிச்சு, ஆமா இல்ல நம்ம ஓட்டர் ஐடி வாங்கணும்ல, வச்சு எடுத்து அது பாஸ்போர்ட் இல்ல இல்ல மறுபடியும் நம்ம போட்டோவை எடுத்து கஷ்டப்பட்டு போறது நினைக்கிறதே ஒரு வருஷம் ஆகும், அப்ளை பண்றது ஆறு மாசம் ஆகும், வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
நம்ம நம்ம பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை தேடி, அப்புறம் அட்ரஸ் ப்ரூஃபை தேடி. ம்
நம்ம நினைச்சு வாங்குறதுக்குள்ள சைக்கலாஜிக்கலா ரெண்டு வருஷம் ஆயிடுமே. இவன் என்ன போனவனே ஓட்டர் ஐடி வந்துட்டு விட்டானே அப்படின்னு நான் நினைச்சேன்.
இல்லை, இப்போ இந்த தற்கொலை
அப்ப இது ஓட்டர் ஐடி இல்லையா? இப்ப உன் போன் பண்ணி சொன்னதெல்லாம் எல்லாமே சிரிப்பு.
அதான் எல்லாமே வேஸ்ட். இப்போ இப்போ ஆக்சுவலாக வந்து இது ஸ்கிரிப்ட், இது வீடியோ பார்க்கும்போது பய விவரமா
அப்ப இது தப்பான, இது வந்து ஆண் பாவம் பொல்லாத மாதிரி ஒரு வேஸ்ட், ஒரு வேஸ்டட் ஸ்கிரிப்ட்,
ஸ்கிரிப்டாவே தப்பான வீடியோ. ஆமா, வேஸ்டட் ஸ்கிரிப்ட் இது. ஆமா
ப்ரோ எலெக்ஷன் ஸ்கிரிப்ட் அது.
ஆமா. இப்போ இது ஒரு சைடு. இப்போ இதே ரியாலிட்டி என்ன தெரியுமா? ஒருத்தர் வந்து Twitter ல எழுதியிருக்காரு.
என்னது
லோக்கலாக அவர் வந்து திமுக பிஎல்ஏவோட ஃப்ரெண்டு போல் இருக்கு, பூத் ஏஜென்ட்டோட ஃப்ரெண்டு.
பிஎல்ஏனா?
Booth agent, booth agent.
PLA ஏன் Thiruvarur Thanjavur ரூட்ல ஓடுது? Booth ஏஜென்டா?
ஆமா, பூத் ஏஜென்ட்டோட பூத் லெவல் ஏஜென்டப்பா.
எல்லு எல்லு சுருப்பா புதுசா சொல்லணும். பிஏனா பிஏ தானே வருது. இப்போ நான் பேச்சுலர் ஆர்ட்ஸ் தானே புரிஞ்சுப்பேன்.
ரைட்டு. அவர் போய் என்ன பண்றாரு, நான் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு போயிருக்கிறாரு.
ஆ
அவங்க வந்து இந்த மாதிரி புதுசான வாக்காளர்கள் இருக்காங்களா, அவங்களுக்குலாம் வாக்காளர் அட்டை வாங்கி கொடுக்கறதுக்கு கைட் பண்றதுக்கு ஒரு முகாம் போட்டிருக்காங்க dmk. அதுல போயிட்டு உட்காந்துருக்கிறாரு இவரு. என்னப்பா ஏதுப்பா அப்படின்னா ஆப்போசிட்ல பார்த்தா இதே போல பெஞ்சு போட்டு தவெக பசங்க உட்காந்துருக்கிறாங்க.
அதான் எல்லா கட்சிக்காரங்களும் உட்காரலாம் அந்த மாதிரி கேம்ப் போட்டு.
எல்லா கட்சியிலையும் கேம்போட உட்காருவாங்க. திமுக என்ன பண்றாங்கன்னா, ஃபார்ம் இப்படிதான் ஃபில் பண்ணணும், இதெல்லாம் ஃபில் பண்ணுங்க, ஆ இதெல்லாம் கரெக்டா இருக்கு, ஃபில் பண்ணதெல்லாம் பக்காவா இருக்கு, போய் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. தவெக பசங்க என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் ஃபில் பண்ணி வாங்கி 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 இவங்க வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு நேரா ஆபீசர் மாட்ட போயிட்டு மொத்தமா இருபத்தஞ்சு பாரத்து கொடுத்துருக்காங்க.
ஆ அதான்டா கலெக்டிவ் ரெஸ்பான்ஸுங்கிறது.
இந்தாங்க இந்தா இதை வச்சுக்கிட்டு இருபத்தஞ்சு ஐடி கார்டு கொடு.
அதான் கலெக்டிவ் ரெஸ்பான்ஸ் மக்களுக்கு புரியாதுல்ல. இப்போ மக்கள் சேவைன்னா என்ன?
என்ன ம் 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 எப்படி வாங்குற?
எல்லாருக்கும் வந்து முடியாது, கை கால் முடியாதவங்க அவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் இப்போ நான் நூறு நாள் காசு எப்படி வாங்குறாங்க? எல்லா பேங்க் பாக்ஸ் தூசி கொட்டி கொடுத்துருவாங்க பேங்க்ல.
ஆ ஆ ஆ ஆ கிழிப்பாங்க.
அவங்க வந்து இது பண்ணி பிரிண்ட் போட்டு எல்லாருக்கும் ஏறிடும். அவ்வளோதான் நூறு நாள் காசு ஏறுறது. ஆ அப்புறம்
அதெல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நூ ஆயிரம் ரூபா காசு நூறு நாள் காசுலாம் கூட நீங்க கைரேகை உருட்டணும் மிஷின்ல, அதுக்கும் ஆள் வரணும்.
அப்படியா?
அதான் இப்படித்தான் இருக்காங்க தாயக்காக்காரன் இப்ப.
அப்ப அதான் இருபத்தஞ்சு கொண்டு கொண்டு பாம்பு கொடுத்தோம்னா இருபத்தஞ்சு கார்டு கொடுங்க, அவ்வளவுதானடா அவனு.
ஏ இதெல்லாம் தாவேக்கா கார்டா, வெப்சைட்ல பேர் அடிச்சோம் ஜென்ரேட் பண்ணி இந்தா அப்படின்னு பிரிண்ட் போட்டு கொடுக்குறது.
அப்புறம் அப்படி வர வேற எப்படி வரும்?
அப்படிலாம் அவங்க இருபத்தஞ்சு பாரத்தையும் மூஞ்சில் செவிட்டி அடிச்சுட்டு போய் இது யார் யாருக்கு ஐடி கார்டு வேணுமோ அவன் அவனா தனியா வந்து கொடுக்க சொல்லு.
ஆ ஆ இந்த ஓட்டை கூட வாங்க முடியாதவன் உன்னையே ஓட்டு போட தேவையில்லை.
இப்படிலாம் ஒட்டு மொத்தமா அப்படிலாம் கிடையாது. இவன் பாட்டுக்கு யாராவது கயல்விழி தேன்விழின்ட்டு பேரை எழுதி கொண்டு வந்துட்டு இந்தா இவங்க இருக்காங்க குடு
ஆ வாங்கலாம் வாங்கலாம், என் ஆளுக்கு ஒன்று கொடுங்க,
அப்படின்னு வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா யாரு பொறுப்பு?
வாய்ப்பு இருக்கு.
அதனால அவங்க வெரிஃபிகேஷன் பார்ப்பாங்கல்ல, புரோட்டோகால்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க போய் அந்த இருபத்தஞ்சு பேர்த்த வர சொல்லி தராங்க.
அதாவது இவன் ஈஸியா இருக்கிறது அப்படின்ட்டு போயிருக்காங்க. என்ன ஓட்டர் ஐடி வாங்குறது இவ்வளவு ஈஸியா இருக்கிறது? அதாவது இவங்களுக்கு முதல்ல ஒரு ரியாலிட்டி தெரியல தம்பி. கவர்மெண்ட்ல ஒரு ஒரு அடையாள அட்டை வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை தம்பி. அது not only இது voter I D, licence, passport, Aadhaar, government.
Aadhaar, குடும்ப அட்டை எல்லாம் அப்படிதான்
அந்த ரியாலிட்டி என்ன புரியலடா இவங்களுக்கு. நம்மளுக்கு ஒரு எக்கனாமிக் சர்டிஃபிகேட் அடிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும், ஒரு சாதி சான்றிதழ் எடுத்து.
தெரிஞ்சிருக்கு எல்லாமே.
ஏன்னா இப்பெல்லாம் இல்ல இல்ல இப்ப ஈஸியாயிருச்சு. இன்னைக்கு லெவல்ல என்ன பண்ணிட்டாரு ஸ்டாலின் வந்து எல்லாத்தையும் ஆன்லைன் ஆக்கி விட்டாரு. சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ்லாம் ஒரு ப அதான் சொல்றேன், அது அது யாரோ வாங்கி கொடுத்தாங்க, ஒரு பதினஞ்சு நாள்ல கிடைச்சிருது.
அதையுமே இந்த நாய்ங்க எடுத்திருக்க மாட்டானுவ. இல்ல இல்ல
ஒரு சாதி சான்றிதழும் ஒரு வருமான சான்றிதழும் வாங்குறது எவ்வளவு கஷ்டம்னு எங்க ரேஞ்சுக்கு தான் தெரியும். தாலுகா ஆபீஸ் போ, அந்த ஆபீஸ் போ, போலீஸ் ஸ்டேஷன் போ, விஓ ஆபீஸ் போ. கவர்மெண்ட்ல இருந்து ஒரு சர்டிபிகேட் வாங்குறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சாதாரண விஷயம் இல்லை. நீ வந்து ஒரு நாள் நீ கவர்மெண்ட் ஆபீஸ் போனா லீவ் போட்டு தான் போகணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது இல்ல.
இல்ல இல்ல அதையுமே இவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இதுங்க எல்லாம் வயசு என்ன ஆகுது, பதினெட்டு பத்தொன்பது தானே எல்லா சர்டிஃபிகேட்டும் அவங்க வீட்டுல அப்பா அம்மா எடுத்து கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அதான்டா சொல்றேன். இல்ல இல்ல அந்த ரியா இல்ல இல்ல அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கவர்மெண்டோட ப்ராசஸும் கம்மியாயிட்டு இருக்குது. முன்னாடி தாலுகா ஆஃபீஸ் போனால் இப்போ ஒரு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும்னா விஏஓ, ஆர்ஐ, தாசில்தார் இது மூணு பேர்ட்ட சுத்தி வரணும். இந்த மூணு பேர்ட்டையும் நாம தான் போய் வாங்கிட்டு வரணும். இதுதான் ப்ராசஸ்.
அப்புறம் இன்னும் சிம்பிளாக்கி உங்களோட ஸ்டாலின்னு ஒரே கேம்ப் கொடுத்தீங்கன்னா எல்லாம் வந்துடும்.
அதெல்லாம் நமக்கு புரியாது. ஈஸியா இருக்கிறது வெயிட்டே இல்லை.
என்ன பண்றாங்கன்னா கொண்டு போய் கொடுத்தோடனே அந்த அம்மா மூஞ்சில அடிச்சிருச்சு. அடிச்சோடனே என்ன பண்ணிருக்காங்க, இருபத்தஞ்சு பேர் வந்து தாவே
போராட்டமா இருடா இருடா கழட்டு வயசு கூட்டு வர.
அதெல்லாம் கிடையாது, இருபத்தஞ்சு பேர் உன்னை நம்பி தானே கொடுத்துட்டு போனா, உன் கட்சிக்கு தானே ஓட்டு போட போறான். அந்த இருபத்தஞ்சு பேர் திரும்பி ஃபோன் அடிச்சு, அப்பா எல்லாம் வாங்க நாங்கள் அதே இடத்துல நிற்கிறோம், கொண்டு போய் உங்க கையாலே கொடுத்தாதான் கொடுப்பாங்களா, டக்குன்னு இன்னைக்கு வேலையை முடிச்சிடும்னு சொல்லணும்ல.
அதுக்குள்ள சினிமாவுக்கு போயிருப்பாங்க இவங்க.
ரோட்ல செவிட்டி அடிச்சுட்டு போயிட்டாங்க.
அதான் அதுக்குள்ள சினிமாவுக்கு போயிருப்பாங்க எல்லாரும்.
இப்ப அந்த இருபத்தஞ்சு பேரும் ஓட்டர் ஐடி வரும் நண்பா வரும் நண்பா உட்காந்துருப்பாங்க எல்லாம் குத்த வச்சு. ஏ தற்குறி இருபத்தஞ்சு ஓட்டு உனக்கு தானே போச்சு இப்ப.
அதெல்லாம் அவங்க எல்லாம் ஒரே குரூப்பாக இருப்பாங்க. பட் ப்ராட்காஸ்ட் மெசேஜ் போட்டு, சாரி ப்ரோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு தான் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நம்ம நாளைக்கு போராட்டம் பண்ணுவோம். தலைவன் வந்து தலைவன் படத்தில் தலைவன்ட்டு சொல்லுவோம், படத்தை ஒரு சீனா வச்சு நம்ம இதுக்கு புரட்சி பண்ணிடுவோம், புரட்சியா பண்ணிடுவோம்.
ம் நம்ம ஒரு பெருசா கொண்டு போவோம். இந்த லட்சணத்தான் இருக்கானுங்க. இப்ப இப்ப இந்த வீடியோல சொல்ற லாஜிக் படி பார்த்தோம்னா, இப்ப லைசன்ஸ் நீ யார்கிட்ட கேட்ப? திமுக காரன்ட்டு
திமுக திமுக தான் கேட்கணும். ஃபர்ஸ்ட் திமுக தான்.
திமுக தான் லோக்கல்ல இருக்க திமுக கவுன்சிலர் திமுக காரன் போய் ஏய் லைசன்ஸ் கொடு,
ஃபர்ஸ்ட் திமுக இல்லைன்னா அடுத்த லெவலில் பாஸ் பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் திமுக தான் கேட்கணும்.
பாஸ்போர்ட்டை போய் உங்க லோக்கல் திமுக காரன்டா என்ன என் வளர்ச்சியை தடுக்க பாக்குறீங்களா, ஒழுங்கா பாஸ்போர்ட்டை கொடுங்க, பேன் கார்டு ஆதார் கார்டு.
இந்த இந்த லெவல்ல தான் விஜய் வளர்த்து வச்சிருக்காங்களே. ஏன் எதா இருந்தாலும் முதல்ல திமுக தான் சொல்ல ஆரம்பிக்கணும். திமுகவின் சதி, அவ்வளவுதான்.
ஆமா சரி, இதெல்லாம் நீ திமுக காரன்ட்ட கேளு. இப்ப எஸ்ஐஆர்னு ஒண்ணு போகுது, ஒருவேளை நீ வந்து ஓட்டர் ஐடியா வாங்கியிருந்தாலும் எஸ்ஐஆர்ல உன் பேரை நீக்கி விட்டானா என்ன பண்ணுவ? அது எஸ்ஐஆர் லிஸ்ட்ல உன் பேர் இருக்கான்னு செக் பண்ணியா?
இது எஸ்ஐஆரா
எஸ்ஐஆர்ல அப்படின்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாது,
எஸ்ஐஆரா குசைஆரா போங்கடாங்கிட்டு.
அதெல்லாம் என்னன்னே எங்களுக்கு தெரியாது. ஏய் நீ ஓட்டர் ஐடியை வாங்கிடலாம், இதே போல bjp ல போட்டு நண்பா ஓட்டர் ஐடியை வாங்கிட்டேன் நண்பா, எஸ்ஐஆர்ல பாஜக கட் பண்ணி விட்டு போனா என்ன பண்ணுவேன்?
அதான் எங்களுக்கு
ஏன்னா அவன் டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் தானா. அப்படி இருக்கும்போது உன் ஓட்டெல்லாம் அப்படியே உனக்கு புரோட்டோகாலே என்னன்னு தெரியாம இருக்கு.
யா அதான் அதான் சொல்லியிருக்காப்புல பழனிசாமி, உங்க ஓட்டு வந்து ஓட்டு லிஸ்ட் இல்லைன்னா காரணம் திமுக தான் சொல்லி கொடுத்துட்டாப்புல, அவ்வளோ அது பிடிச்சிக்க வேண்டியதா.
அவ்வளவுதான். இதுக்கு இதுக்கு திமுக
ஓட்டு லிஸ்ட்லவே அப்போ பார்ப்பாங்க, பூத்து ஓட்டு போடுற இடத்துல ஓட்டு இருக்காது, உடனே திமுக சதின்ட்டு கிளம்புவாங்க.
கிளம்ப வேண்டியதான்.
ஓட்டை கூட செக் பண்ண மாட்டாங்க. ஐயாவுக்கு அவ்வளோ பிஸியாக இருப்பாப்புல.
இப்படியே போங்கடா.
ஐயா உங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த எஸ்ஐஆருக்கு அப்புறமா உங்களோட ஓட்டை நீங்க வந்து உறுதி செஞ்சுக்கணும். எல்லாருமே பார்க்குற வந்து எல்லா நபர்களுமே உங்களோட ஓட்டை உறுதி செஞ்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியமான வேலை. அதுதான் இந்த எஸ்ஐஆரோட முதல் வேலை.
அடுத்த வீடியோ பார்ப்போம்.
என்ன
மா, தலைவர் மாநாடு போட்டு இருக்காரு, நான் போய் வந்துடுறேன்னா.
டேய் ஒரு நிமிஷம் இருடா.
என்னம்மா?
சரி ஹலோ, ஆ பதினாறு நாள் தான் வச்சிருக்கோம். ஆ பதினாறு நாள் தான் வச்சிருக்கோம், வந்துருங்க.
ஆனா இப்ப நான் சொல்லலாம் தவெக மக்கள் ரிசீவ் பண்ணிட்டாங்கன்னு.
ஆ என்னடா கொஞ்சம் கூட அவங்க பாசமே என்னடா இப்படி ஆயிட்டாங்க? எல்லா தாய்மார்களும் என்ன இப்படி ஆயிட்டாங்க?
அதாவதுண்ணே,
பையன் ஏன் வேணுமா வேணாமா, அவன் தான் சின்ன பையன் ஏதோ போறான்னா தலையில தட்டி வீட்டுல உட்காரான்னு சொல்லாம ஃப்ரீ பாஸ் கொடுத்த மாதிரி சரி வந்துருங்க நீங்க பா. என்ன இப்படி ஆயிட்டாங்க, இந்த லெவலுக்கு ட்ரெயின் ஆயிட்டாங்க.
ஒரு ஜென் தத்துவ ஞானி ஒரு விஷயத்த சொல்றாரு, எல்லாவற்றையும் பேசி கன்வின்ஸ் செய்து விடலாம் என்று நினைக்காதீர்கள்.
என்ன அது? ஆ ஆ
உங்கள் எதிரில் உங்களுடன் உரையாடுபவர் விஜயாக கூட இருக்கலாம், தாவேக்காரராக கூட இருக்கலாம் என்று.
ஏ அதுக்கு என்ன இப்ப என்ன அப்படியா ஏன் அப்படி சொல்ற?
நேற்று ஒரு வீடியோ போட்டோம், ஞாபகம் இருக்கா இல்லையா?
என்ன வீடியோ?
ஏய் மிஸ்டர் அப்படியே உட்காந்தே இருக்கிறேன், நான் ஃபோன் பேச ஓட்டணும் வண்டியா? சரிப்பா தம்பி, உன் மேல தான் தப்பு.
அவன் இதெல்லாம் தப்பு.
தம்பி, அவனுக்குலாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. தம்பி, அவனுக்குலாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. கம்முன்னு வா.
சரி அது இருக்கட்டும், சரி விடு விடு, ஓகே I understand. ஆனாலும் ஒரு அம்மா வந்து இந்த மாதிரி புள்ளைய போறத வந்து எவ்வளவு கொஞ்சம் கூட பாசனேசம் இல்லாம ஒரு தாய் பாசமே இல்லாம அவங்க வரட்டி விட்டாங்கன்னா என்னத்துக்கு?
அண்ணே பிள்ளையாவே ஏ பிள்ளையாவே இருந்தாலும் தாவேக்காரன்ட்ட பேச முடியாதுண்ணே, பேசி அவன்கிட்ட புரிய வைக்க முடியாது.
இல்லடா ஒரு தாய் பாசம் தலையில தட்டியாவது உள்ள உட்கார வைக்கணும்டா, பூட்டி போட்டு ரூம்ல பூட்டி போடலாம்டா. என்னடா இப்படி விட்டா எப்படிடா?
ஏன்னா திரும்பியும் சொல்றேனே, உங்கள் எதிரில் இருப்பவர் தாவேக்காரராக கூட இருக்கலாம், அவரிடம் நீங்க என்ன பேசுவீங்க?
ரொம்ப கூலா இந்த தருதலை தான் இப்படி சொல்லுவாங்க. முன்னாடி எல்லாம் தண்ணி தெளிச்சு விட்டாச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
அவ்வளவுதான். இப்ப தாவேக்கால சேர்த்து விட்டாச்சு அப்படின்ட்டு போக வேண்டியதுதான்.
பதினெட்டு வயசு பதினெட்டு வயசுல இருந்தா அவனை தண்ணி தெளிச்சு விட்டாச்சு, ஏன்னா எந்த பேச்சுக்கும் அடங்குறது கிடையாது, அவன் ஒரு இஷ்டத்துக்கு வாழ்ந்துகிட்டு இருப்பான். தண்ணி அந்த மாதிரிலாம் அனுப்புறாங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா?
அவ்வளவுதான், தாவேக்கால சேர்த்து விட்டாச்சுப்பா என் பிள்ளைய, அவ்வளவுதான். அது ஒன்றும் சொல்றது இல்லை,
இல்லை இந்த அளவுக்கு ரெடி ஆயிட்டாங்கன்னா அவங்க மனசு எவ்வளவு வந்து கல் நெஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு, தாவேகாவுக்கு போயிட்டா உருப்படாது, இது பணமா தான் திரும்பி வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைச்சாங்களோ என்னது?
அவ்வளவுதான். ஆ இப்பயே சொல்லி வச்சிட வேண்டியதான். ஃப்ரீசர் பாக்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் சொல்லி வேற வேற என்ன பண்றது நீங்க சொல்லுங்க. நீங்க டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுறது, மரத்துல குதிக்கிறது, அங்க தவறுது, இங்க வண்டியில போய் விழுகிறது.
இல்ல இல்ல எனக்கு என்னன்னா இந்த இந்த தாய்மார்கள் வந்து இவ்வளவு ரெடி ஆயிட்டாங்களேன்னு நினைக்கும் போது எனக்கு அதிர்ச்சியா இருக்குது.
நீ யோசிச்சு பாரு, நாற்பத்தோரு பேரு,
அப்ப எல்லா தாய்மார்கள் மனநிலையும் இப்படிதான் இருக்குதா?
ஆமா நாற்பத்தோரு பேரை செத்து காவு கொடுத்ததுக்கு அப்புறமும் ஒருத்தர் ஒரு மாசமா உள்ள குத்த வச்சு உக்காந்து இருக்கிறாங்கன்னா இப்படியான தலைவனை இன்னமும் கேள்வி கேட்காம கொண்டாடுறவங்கள நீங்க என்னன்னு சொல்லி திருத்துவீங்க, அவங்கள என்னன்னு தடுப்பீங்க?
அதான் என்ன சொல்றாங்கன்னா, மே மதுரை மேற்கு உங்கள் விஜய், மதுரை கிழக்கு உங்கள் விஜய், உங்கள் வீட்டில் உங்கள் விஜய். எனக்கு விஜய் வேணாம் போடா, ஏன் இந்த விஜய் வேணான்ட்டாங்க.
போடா அப்படின்ட்டாங்க. இவங்க இவங்க வந்து தயாராயிட்டாங்க, ரைட் நம்ம புள்ள போச்சுன்னா அவ்வளவுதான்,
இது நம்மளுக்கு இல்லை, இருந்தா பூமிக்கு இல்லைன்னா சாமிக்கு அப்படிங்கிற முடிவு பண்ணிட்டாங்களா?
இல்ல அவ்வளவுதான்.
ப்ரோ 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 உங்க தலைவர் ரோட் ஷோ பண்றாரு, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எப்படி இருக்கு?
எல்லாமே தலைவர் தான் ப்ரோ. நாடி நரம்பு எல்லாம் தலைவர் தான் ப்ரோ. தலைவரே தலைவரே ப்ரோ, தலைவர் நான் bro.
A few moments later.
Bro செத்துலாம் bro. Bro bro.
ப்ரோ, உங்க கூட வந்து செத்தாரு உங்க தலைவர் எங்க ப்ரோ?
ப்ரோ டைம் ஆயிடுச்சு ப்ரோ, அவர் வீட்டுக்கு போயிட்டார் ப்ரோ. நவருங்க ப்ரோ, நான் செப்பல் தேடணும் ப்ரோ.
இது இல்ல என்ன ஃபயரா இருக்காங்க பசங்க.
ரொம்ப ஃபயரா இருக்கு. இதுதான் கரூரில் நடந்த நேரடி சாட்சியம்.
தளபதினா தலைவர்னா அப்படியே குபுக்குன்னு ஓடுறாங்க, குபுக்குன்னு வர்றாங்க.
ஆமா, குப்புக்குன்னு போய் சேர்ந்துடுறாங்க.
இல்ல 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 அதாவது முன்னாடி ஏதாவது இப்ப இவனுங்க வந்து இதுல போடுற எஃபெக்டை வந்து ஏதாவது அவனுங்க வந்து அரசியல் படுத்துறது, ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அவங்க வந்து நாலு கருத்துக்களை சொல்லி கொடுக்கறதுல இருந்து பண்ணியிருந்தா கூட உருப்பிட்டு இருப்பாங்கடா அவங்க.
ம் ம் அதெல்லாம் போர் அடிக்குதுண்ணே, அதெல்லாம் போர் அடிக்குதுண்ணே.
இல்ல இவனுங்க இவனுங்க பண்ற அளப்பறையை பார்த்தா ஒரு குரு பூஜை எஃபெக்ட்ல இருக்காங்களா எப்ப பார்த்தாலும்.
அதெல்லாம் தான் இருக்காங்க.
இல்ல அவனுங்களாவது வருஷத்துக்கு ஒரு தான் குரு பூஜை எஃபெக்ட் போட்டுருக்காங்க.
ஆனா
இவனுங்க இவனுங்க மீட்டிங்கு இல்ல இல்ல மீட்டிங்கு, ஆடியோ லான்ச்சு, போஸ்ட் விட்டுறது, வந்து கட் அவுட் வைக்கிறது, பாலவேசம், இவங்க எல்லாத்தையுமே குரு பூஜை எஃபெக்ட்ல பண்ணா ரோட்ல மனுஷன் போறதா வரதா இல்லையா?
மாசம் மாசம் எல்லாத்துலயும் குரு பூஜை எஃபெக்ட் தான். ஆனா ஒரு மே ஆனா இந்த விஷயத்துல ஒரு மேட்டர்ல அவங்க பரவாயில்ல.
என்னது
யாரு குரு பூஜைக்கு போறாங்க அவங்க பரவாயில்ல.
என்னது
ஏன்னா அவங்களாவது இந்த காரு, ஆட்டோ, பஸ்ஸு இதைத்தான் போட்டு
ரேப் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா அதான் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. பொதுமக்களுக்கு அங்கங்க டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு வச்சுங்க. ஆனா அந்த மேட்டர்ல இவங்க அளவுக்கு பொது சொத்தெல்லாம்
அதாவது ஒரு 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 டாடா சுமாக்காரன் கூட நினைச்சிருக்க மாட்டான் நம்ம வண்டியில இவ்வளவு வெயிட் ஏத்தலான்னு. அவ்வளவு பேரும் அவ்வளவு இதுல ஏறி உட்காந்துக்கிட்டு ஏ நம்மளுக்கு இப்படி கூட நான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு டாடா சுமாக்காரன் இதை வச்சு விளம்பரத்தை கொடுத்தாலும் கொடுப்பான்.
ஆமா, நான் என்ன
பாருங்கள் இருபத்தி அஞ்சு பேர் ஒரே வண்டியில், முடியுமா உங்களால்?
நீங்க டாடா சுமோ ஓனர் சொல்றீங்க, டாடா கம்பெனிக்காரனே இப்படி அந்த வண்டியை டெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டான்.
இல்ல அதான் நானும் சொல்றேன், நாளைக்கு இதையே ஒரு போட்டோவை எடுத்து போடுவாங்கிற அவனோட வெயிட்டுக்கு
ஆமா, எடுத்து போட்டு பாருங்க, இவ்வளவு வெயிட் போட்டு எங்க வண்டி லோட் டெஸ்ட்ல எப்படி ஜெயிச்சிருக்கு பாருங்க.
முன்னாடி எல்லாம் போடுவாங்களா அந்த மாதிரி.
ஆமா,
இப்போ ஒண்ணும் இல்லை, இவனுங்க போயிட்டு வராங்களே, எனக்கு இதை பார்த்தா ஒண்ணே ஒன்று தான் தோணுது, இவனுங்க பூரா போல எப்படி இருக்கிறாங்கன்னா மன்னன் படத்துல ரஜினியும் இவனும் கவுண்டமணியும் சினிமா டிக்கெட் வாங்குவாங்கல்ல, அதே மாதிரி சினிமா
டிக்கெட் ஒரு கண்ணாடி உடஞ்சு சட்டையெல்லாம் கிழிஞ்சு அப்படியே சுத்திக்கிட்டு.
எப்ப பார்த்தாலும் மன்னன் படத்துல ரஜினி டிக்கெட் வாங்குற எஃபெக்ட்லேயே இருக்கிறாங்களே, இவங்க என்ன பண்றது? ஒரு கண்ணாடி போய் ஒரு கண்ணாடி உடஞ்சி அது உடஞ்சி இருப்பு ஏ
அது ஏதோ ஒரு படத்துல நடந்தா பரவாயில்லடா, வார வாரம் அரசியல் நிகழ்ச்சியில கூட அப்படித்தான் நீங்க டீல் பண்ணுவீங்கன்னா இது என்னங்கிறது சொல்ல ஒண்ணும்
இல்ல தெரியல தெரியல. நீங்க என்னன்னா நீங்க எல்லாம் எல்லாரும் பேராண்டிகளா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்டா முதல்ல.
இல்ல. இதுல இவங்களுக்கு என்னன்னா அஜித்தோட கிளாஸ் விடுறது.
என்னது
அவர் வந்து பாருங்க ரசிகர்கள்ட்ட இருந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாரு.
ஆ
டேய், ஆக்சுவலா உங்க தலைவர் தானே உங்கள்ட்ட இருந்து டிஸ்டன்ஸ்லயே இருந்திருக்கா, நீங்க இவ்வளவு எஃபோர்ட் போடுறீங்க.
அவரு இல்ல அவர் வந்து விமர்சனம் இருந்தா கூட ரசிகர்கள்ட்ட அடிக்கடி பேசுவாப்புல.
ம்
என்ன பேசுவாப்புலன்னா, ஓ வேலையை பாரு,
கடவுளே அஜித்தே அப்படின்னு மதுரையில எங்கேயோ ஒரு முக்குல கத்துனா கூட அதுக்கு அடுத்த நாள் தான் லெட்டர் எழுதிருப்பா, அன்பு ரசிகர்களே இப்படி எல்லாம் நீங்கள் அநாகரிகமாக பொதுவில் நடந்து கொள்ளலாமா, இது உங்கள் மாண்புக்கு அழகா, இப்படிலாம் நடந்துக்கலாம் நீங்க.
உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் சுத்தை கழுவுங்கள் முதலில், அப்புறம் என்ன பார்க்கலாம் என்று ஓப்பனாக பேசுவாப்புல. உங்க குடும்பத்தை பாருங்க, உங்க தாய் தகப்பன் தான் முக்கியம், ஃபர்ஸ்ட் அவங்கள பாருங்க, அப்புறமா நான் வர்றேன், நான் ஒரு நடிகன் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லிக்கிட்டு இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருப்பாப்புல. அதனாலதான் வந்து அதை வந்து வெளியில காமிச்சிக்கிறது இல்லை. ஆனா நம்மளால பேசுவாப்புல, என்ன பேசுவாப்புல, என்ன சொல்லுவாப்புல, அண்ணா வரீங்களா, நான் வந்து எட்டு மணிக்கு தான் இப்போ சென்னை ஏர்போர்ட் வர்றேன்.
என்ன சொல்லுவாரு?
எட்டு மணிக்கு தான் வரேன், யாரும் வராதீங்க.
எட்டு மணிக்கு யாரும் சென்னை ஏர்போர்ட் மூணாவது டெர்மினஸ் நாலாவது கதவு கிட்ட நிக்காதீங்க,
யாரும் ஏர்போர்ட் வந்துடக்கூடாது. திரு திருச்சி நான் ஒரு மணிக்கு தான் வருவேன், யாரும் வரக்கூடாது.
வராதீங்க.
இப்படி சொல்லி சொல்லியே எல்லா வேலையும் ஏர்போர்ட் வர வைக்கிறது. இந்த மாதிரி ஈனத்தனமான வேலையெல்லாம் விஜய் மட்டும்தான் பண்ணுவான்.
ஆமா,
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
நான் விஜய்க்காக நாங்க அவ்வளவு வரல, அவரை நான் பாக்கணும்னு அவங்க கூட்டுல இருந்து வரேனா போயிட்டு இருக்கோம்னா நான் அவரை பாக்கிறதுக்கு அவங்க தூரத்துல வரேனா அடிப்பாங்க.
என்னடா அவன் எங்கடா போயிட்டு வரான்?
எப்படி
பாகுபலி சண்டையில இருந்து வரானடா அவன்.
பாகுபலி சண்டையா?
ஆமா, அங்கதானடா கண்ணு காது எல்லாம் வருவாங்க.
நீங்க
எங்கதான் போயிட்டு நான் என்னடா அவனுக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு போருக்கு.
இல்ல பார்க்கும்பொழுது ஒரு சார்பட்டா பரம்பரையில வர ஏதோ சரி ஓகே, ஏதோ ஒரு பாக்ஸிங் போல் இருக்கு, ஒரு எம்எம்ஏ ஃபைட்டு, மிக்ஸ்டு மார்ஷல் ஆர்ட்ஸா கபிலா.
ஆமா, என்ன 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 சொல்லுவாங்க அதுல, அவன் பேர் என்ன? இல்லடா, அந்த கபிலா, கபிலா மாதிரியே இருக்கிறாங்க எல்லாரும். என்ன ஒரே ஒரு ஒரு சண்டை மூட்ல இருக்காங்களா?
ஆக்சுவலா என்னன்னா, இது ஒரு மாஸ்டர் படத்தோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனு.
அப்படியா?
ஆமா,
நான் கூட ஏதோ கராத்தே போட்டு தான் நினைச்சேன்டா.
ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, மாஸ்டர் படம் ஆடியோ லான்ச் வந்து உள்ள உள்ளரங்கு ஏதோ நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது வந்து டிக்கெட் ஏதோ போட்டு வித்துருக்கானுங்க, அதில் நிறைய போலி டிக்கெட் வித்துருக்கானுங்க. அப்படி போலி டிக்கெட்ல வாங்கி அடிபட்ட தம்பி தான் ஒரிஜினல் அக்மார்க் நயம் அணில் தான் இவரு.
அந்த ஒரு போலி பேன் இவரு.
என்ன ஆச்சுன்னா, அட்டி போட்டு பெரட்டி எடுத்திருக்காங்க. இது வந்து ரசிகருக்குள்ள பெரட்டின பெரட்டா இல்லை வந்து அங்க இருக்கிற பவுன்சர்களும் தாக்குனதா செய்தி இருந்துச்சப்ப அவங்க பெரட்டினதான்னு தெரியல, ஆனா வகையா பெரட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொடுத்த பேட்டி தான் இது.
இல்ல அதுக்கு என்னடா, ஒரு பெத்தவங்களை வந்து பெத்தவங்க இந்த வயசு வரைக்கும் ஒன்று வளர்த்து விட்டுருக்காங்கன்னா எவ்வளவு கண்ணும் காதுமா வளர்த்து கீழே விழுந்தாலும் அண்டை விடாம அங்க விடாம இங்க விடாம அந்த ஊருக்குள்ள அவ்வளவு கேங் இருந்தாலும் அவனோட சேராம இவனோட சேராமலாம் ரொம்ப நிதானமா பார்த்து அவனை பொத்தி பொத்தி இந்த வயசு வளர்த்து விட்டா இவன் என்னடா இங்க வந்து அடி வாங்கிட்டு கிடக்குறான்.
பொத்தி பொத்தி வளர்த்து
ஆனாமத்தான் யாரு அடிச்சான்னு கூட தெரியாதுடா. இல்ல எதுக்கு அடி வாங்கணும்னு தெரியாது.
எதுக்கு அடி வாங்கணும்?
இப்போ ஒரு
காசு கொடுத்து அடி வாங்க
இல்லடா ஒருத்தன் போய் அடி வாங்குறான்னா ஏன் அடிச்சேன் எதுக்கு அடி வாங்குறேன்னு தெரியணும் இல்லையா?
அனாமத்தான் வந்து வாங்கிட்டு
அனாமத்தான் வந்து பொது மாத்து வாங்குறது வடிவேலு மேல அடி வாங்கிட்டு வரீங்க எல்லாரும். பூரா பையில வடிவேல வீட்டுல இருக்கிறாங்க விஜய் கட்சியில.
நீங்க முன்னாடி சொன்னீங்கல்ல, மன்னன் படம் ரஜினியே கவுண்டமணி, அது இதுதான்.
என்னது அதுக்கு என்ன கிடைச்சது உங்களுக்கு? ஏதோ படத்துக்கு போய் டிக்கெட் வாங்குறீங்க, ஃபர்ஸ்ட் டிக்கெட்டு டிக்கெட் இடம் வேணும், ஓகே. ஏன்னா பூரா ஆடியோ லான்ச்சுக்கு விஜய் கூப்பிட்டாலே இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா என்னதான்டா என்னது?
இல்ல நான் முன்னாடியே சொன்னதுதான், இவங்க வந்து அஜித்தை குறை சொல்றாங்க, ரசிகர்களை கண்டுக்கவே மாட்டேங்க. டேய், அந்த ஆளான ரசிகரோட இன்ட்ராக்ஷன்ல இருக்கிறான் நீ, அதனால தான் ரசிகரோட வாழ்க்கை மேலேயே அக்கறை இருக்குது, அதனாலதான் கூப்பிட்டு கூப்பிட்டு இப்படி.
ஆ
ஆனா ஒன்றும் இல்லைண்ணா, இப்போ ஏதோ ரேசிங் ஈவெண்ட்னு நினைக்கிறேன், யாரோ ஒருத்தன் பார்த்துட்டு அஜித்தை பார்த்து விசில் அடிச்சிருக்கான். உடனே சிரிச்சிட்டு இருந்தாலும் முறைக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த வேளாண் எஃபெக்ட்டுக்கு போயிட்டாப்ல, டேய் எப்படிங்கிறாப்புல அங்கிருந்து அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு. நீ ஏன் எனக்கு இதுல சில கேள்வி இருக்கு.
இல்ல நீ என்ன இல்ல நான் வந்து அஜித் ஃபேன்னா ஒரு ராயல்ட்டியில் இருப்பாங்க, டிக்னிஃபைடா இருப்பாங்க.
ஆ அப்படிலாம் இல்லையே.
விஜய் ஃபேன்னா அப்படி கிடையாது, எல்லாமே வந்து இதே லெவல்ல எல்லாம் வானரமா தான் இருக்கும், எல்லாம் வந்து கல்ட்டா தான் இருப்பாங்கன்னா. பையன் பாருங்க, விஜயை பத்தி பேசுற எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு கல்ட்டு, ஒரு வந்து நாகரிகம் இல்லாத காட்டு மிராண்டிகள், வந்து மனிதத்தன்மையற்றவர்கள், பண்பாடு தெரியாதவர்கள்னு ஒரு போர்ட்ரே பண்றீங்களே, ஏன் அப்படி பண்றீங்க? அவங்க அவங்களும் நம்மள ஒருத்தவங்க தானே, அவங்கள்ட்ட வந்து இதுவே இல்லையா, ஒரு நாகரிகமே கிடையாதா? ஏன் எப்படிப்பட்ட வீடியோக்களை மட்டுமே நீங்க எடுத்து ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படிங்கிறது இதுக்கு தப்பு தானே? தப்பு தானே?
ஆ, நான் இந்த ஃபேன் சண்டைக்குள்ளேயே வரல.
ஏன்னா ஃபேன் தான் சொல்ல நானு, ஏதோ வார்த்தை வார்த்தையை குடிச்சிட்டு நிக்காத.
ஆ சரி சரி.
தவெக பாய்ஸ்னே வச்சுக்க, தவெக தொண்டர்கள் தாவே அவனுங்கன்னே வச்சுக்க, அவனுங்களை மட்டும் எப்போ பார்த்தாலுமே வந்து இலக்காரமா பேசுறது, கம்மி பண்ணி பேசுறது, அவனுங்கன்னா ஏதோ காட்டு மிராண்டி போயிடுவா.
ஆ ம் ஆ
ஏன் அந்த மாதிரியா எல்லாரும்? அதுவும் இவங்க மட்டும் இல்லை, எல்லா விமர்சகர்களுமே நம்ம அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அங்க யாருமே இல்லை, எல்லாம் புத்தி கெட்ட போயிடுவோம், காட்டு மிராண்டி போயிடுவோங்க மாதிரியா எல்லாரும் போர்ட்ரே பண்றீங்களே, என்ன கதை இது?
ஆ ஆ ஆ ஆ சரி, இப்போ நீங்க என்ன தாவே கால இப்படி ஒருத்தர் இல்லையா?
ஆ
சரி சரி, இப்போ விசிகா எடுத்துக்குவோம்.
ஆமாண்டா. ஆ ஆ
தலைவர் விடுங்க, தலைவர் என்ன டாபிக் கொடுத்தாலும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அசால்ட்டா அடிப்பார், அவர் விடுங்க. ஆளூர் ஷானவாசன் இருக்காரு, ஒரு ரவிக்குமார் தோழர் இருக்கிறாரு, அண்ணன் வன்னியரசன் இருக்கிறாரு.
ம் சரி, ஆமா அவங்களாம் இருக்காங்க தெரியும். என்ன சொல்ல வர?
அடுத்து அடுத்து சிபிஎம்முக்கு வாங்க. வாங்க நீங்க சிபிஎம்முக்கு வாங்க.
ஆ
சிபிஎம்ல நம்ம தோழர் ஒரு கேபி தோழர் இருக்கிறாரு.
சிபிஎம்ல எல்லாருமே பேசுவாங்கடா, விடுறாத.
அடுத்து அடுத்து சிபிஐக்கு வாங்க, முத்தரசன் தோழர், வீரபாண்டியன் தோழர், மத்தூர் சத்யா.
ஆ ஆ சிபிஐல எல்லாருமே பேசுவாங்க, விடுறா. எல்லாம் அதே அங்க பேசாட்டி இருக்கவே முடியாது, பேசி பேசானே வருவாங்க.
அடுத்து அப்புறம் அடுத்து அப்படியே ஷிஃப்ட் பண்ணுங்க திமுக.
எங்க? ஆ
திமுக ஒண்ணு இல்லை, இப்ப அறிவு திருவிழா நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரி.
திமுக எழுபத்தஞ்சாவது வருஷத்தை முன்னிட்டு ஒரு வாரம் நடக்குது.
ஆ
கருத்தரங்கம் ஒரு சைடு, புக் ஸ்டால் ஒரு சைடுன்னு அடிச்சு நவுத்துறாங்க.
ஆமா,
யார் நம்ம இவரு ஆர் எஸ் அண்ணன், டி ஆர் பாலு எல்லாம்
அதெல்லாம் விடு, அதெல்லாம் பெரிய கேஸ் விடு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
விட்டா அடிச்சு நவுத்துறாங்க.
ஆ
அடுத்து அதிமுக கூட வச்சுங்க, வைகை செல்வன் ஒரு பீஸ் இருக்காருப்பா.
சரி. ஆ ஆ
அப்படி தாவேக்கால ஒரு டாபிக் கொடுத்தா ஒரு மணி நேரம் வேணாம், ஒன்றரை மணி நேரம் வேணாம், ஐம்பது நிமிஷம் வேணாம், ஒரு இருபது நிமிஷம், ஒரு இருபதே இருபது நிமிஷம் அண்ணா, periyar, எம்ஜிஆர், எம்ஜிஆர் கூட வச்சுக்கப்பா, இவங்களோட வரலாறு குறைஞ்ச பட்சம்.
ஆ ஆ ஆ ஏன் நம்ம இவர் இல்லையா, ஜெயமோகன் இல்லையா, பெல் மணி இல்லையா, காலேஜ் மணி இல்லையா, என்ன நீ பேசுற?
யாரு யாரு ஜெயமோகன் யாரு அவங்க பேசி கேட்டிருக்கீங்களா இல்லையா?
ஆ எவங்களா இல்லையா?
அவங்க தான் அவங்கள பேசுறது முதல்ல போட முடியுமா?
ஆ
அவன் என்ன பேசுறான்? ஏன்டா விஜய் வந்து பிரஸ் சந்திக்க மாட்டேங்கிறான்னா ஏன் சந்திக்கணும்? இது ஒரு கேள்வியா?
ஆ
இது எதுகை முனையில விஜய் வரவேற்றுட்டாப்புல போதுமா? எவன் இருக்கிறான்? நீ எவனா ஒருத்தர், நான் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வீடியோ ப்ளே பண்ண விட்றேன், உட்காந்து யோசிங்க. ஒரு அஞ்சு பேர் இதே மாதிரி சொல்லுங்க, அஞ்சு பேர் சொல்லுங்கிற நானு.
எவனும் இல்லைங்கிறியா?
எவன் இருக்கா எனக்கு சொல்லுங்க.
என்ன கூத்தா இருக்கு? என்னால இப்போ சொல்ல முடியாது, ஆனா என்னால சொல்ல முடியும்.
அதான் சொல்றேன், அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் டைம் எடுத்து எவன் இருக்கான்னு எனக்கு சொல்லுங்க நீங்க.
இல்ல அதுக்குன்னு யாருமே இல்லாத மாதிரி ஒண்ணுமே இல்லாத மாதிரி நீங்க வந்து சொல்றீங்களே.
யாருன்னு சொல்லுனா, யார் இருக்கான்னு நீ சொல்லுனா. நீ
தவைக்கால பேசுறது யாருமே இல்லையா? இல்ல இல்லையான்னு கேக்குறேன்.
எவனுமே இல்லைங்கிற நானே வச்சுக்கிட்டா வந்துட மாட்டேன்.
இல்லையா? இல்லையா? யாருமே இல்லையா?
எவனு எவனுமே
ஹலோ பாய்ஸ் யார் யாரெல்லாம் ஒரு மணி நேரம் பேசுவாங்க. அண்ணா, periyar, கலைஞர், பகுத்தறிவு, ரஷ்ய புரட்சி, பிரெஞ்சு புரட்சி, அமெரிக்க வந்து ஏகாதிபத்தியம், அந்த மாதிரி பேசுறதுக்கு உங்கள்ட்ட ஆட்கள் இல்லையா? இல்லைன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இல்லையா?
இல்லைங்கிற இருந்தா எடுத்து போடுங்க லிஸ்ட. இங்க பாரு, ஊ மாவட்டத்துக்கு ஒருத்தன் வச்சிருக்கிற, மாநிலத்துக்கு ஒருத்தன் வச்சிருக்கிறேன், இந்த அரசியல் ஒரு தேசிய அரசியல் ஒருத்தன் பேசுவான், தமிழ்நாடு பாலிடிக்ஸ் ஒருத்தன் பேசுவான், சுயமரியாதை இயக்கம் ஒருத்தன் பேசுவான், திராவிடர் இயக்கம் ஒண்ணு பேசு. சொல்லு நீதி கட்சி வரலாறு. ஏன் முதல்ல அவன் கட்சி வரலாறு பேசுவான் அவன்? ஆள் இருக்கானா? ஒருத்தனும் கிடையாது.
அப்ப இல்லைங்கிற.
ஆமா, இருக்கிறது போல இப்படி தப்பு தப்பா ரீல்ஸ் போடுறவன் தான். அவனை வேணா வச்சு நீங்க அரசியல் பண்ணலாம், வேற எவனும் இல்ல.
இப்ப அவங்க மட்டும்தான் இருக்காங்க, வேற யாரும் இல்லைங்கிற. ஆ.